ஹாய் மக்களே, இது என்ன பழம் சொல்லுங்க பார்ப்போம். நல்லா பிச்சு போட்டு வச்சுக்குது. கிட்டத்தட்ட நான் எத்தனை வருஷம் ஆகுது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட பழம் இது. அது இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். என்ன பழம் தெரியுமா இது? என்ன பழம்டி இது?
பனம்பழம் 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 மரத்துலேருந்து எடுத்துன்னு வந்தாங்க.
ஆ, நல்லா போட்டு ஸ்டவ்வில் வச்சு
நாங்கள் வீட்லயே கேஸ்லயே சுட்டு சாப்பிட்றோம்.
ம் எல்லாம் அடுப்பில் நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து கீழே உந்து கொடுக்கும்.
ஸ்கூல் படிக்கும்போது சாப்பிட்டது.
அதை எடுத்துன்னு வந்து கல்லில் மூணு கல்லை வச்சு சுட்டு சாப்பிடுவோம்.
என்ன கீழே தள்ளிச்சு?
இன்றைக்கி என்னடான்னா
இந்த இது எடுக்கிறான்னா காக்கா பிடிக்க போய்
பனம்பழம் ஃபஸ்ட் டைம்.
ம்
எல்லாத்தையும் தள்ளிச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா இது, எப்படிம்மா இருக்குது?
கட் பண்ணி எடு.
தோல் தனியாக வருமாம்மா இது?
ஆ அது அது வந்து பழம்.
ஆ ஐயோ,
தீச்சிட்டாங்களே ரொம்ப.
ம் நார் நாராக
அந்த தடுப்புல
பனம்பழம் டேஸ்ட்டு. இந்த சிசரில் கட் பண்ணு,
ம் வித்தா கட்டிடலாம்.
பனம்பழத்தை சாப்பிட்லாம். ஃபுல்லாக நார் நார் சிசரில் கட் கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. ஆஹா, எத்தனை ஆண்டுகள். இந்த என்னடி பாருங்க மக்களே, பனம்பழம் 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 நார் நார், அவ்வளோ உடம்பு நல்லது. எத்தனை வருஷம் ஆகுமா? இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. என்ன தெரியுமா அது?
கை கழுவு.
சுத்தம் கூடாது.
தெரியல.
அம்மா என்ன தண்ணி கருத்தா? ஆ சூடாகுது.
மாடியில தண்ணி டேங்க் சூடா இருக்கும்.
நீங்கள் பாம்பழம் சாப்பிட்றீங்களா? ம், பனம்பழம் இதெல்லாம் சிட்டிலலாம் கிடையாதுங்க. இதெல்லாம் வில்லேஜ் பக்கங்கள்லாம் போனால் தான் கிடைக்கும். அவ்வளோ நல்லது உடம்புக்கு இது.
உங்களுக்கு எப்படி கச்சுது?
அம்மா ஊருக்கு போனாங்க, எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போனாங்க, அங்கே எடுத்துட்டு வந்துக்கிறாங்க.
உங்க சின்னவா ஆயிட்டுக்கு.
ம், சித்தப்பா
சின்னவா.
இந்த மாதிரி சித்தப்பா வந்தாங்க. சாப்பிட்டேன். எத்தனை வருஷம் ஆயிடுச்சுங்க அது சாப்பிட்டேன். ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நார் நாராக இருக்குது. கட் பண்ணி தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டுருக்கீங்களா அந்த பழமெல்லாம்? ம், சரி மக்களே, நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிறோம். ஒரு நார் நாராக இருக்குது, சாப்பிட முடியல. வீடியோ எடுத்துன்னு நம்மளால் சாப்பிட முடியல. இதை விட இந்த பழம் பார்த்தா
தனியா வேணாவா?
வேண்டாம்.
சூப்பரா இருக்கும்டி.
அம்மா, இது பாருங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு.
சாப்பிட்டு பாரு சன்யா.
ரொம்ப டேஸ்ட்டாக.
டெய்லியும்.
சிட்டிலலாம் இது கிடைக்காது. எங்கள் அம்மா ஊருக்கு போனாங்க. ஊருக்கு போன இடத்துல பணம் பழம் எங்கள் சித்தப்பா சித்தி குத்துல வீட்டில் குத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதை இங்கே வந்து கேஸில் நல்லா அதை இது பண்ணி சுட்டு சாப்பிட்றோம்.
சுட்டு.
செம்மையாகுது. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். சாப்பிடணும். ம் ஆமாம், ஏ பூஜா பண்ணேன். பாய்.